தீவிரவாதத்தை ஒழிச்சவர் ஒழிச்சாரா? எதுவுமே பண்ணல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் போராட்டம் மறந்துடக்கூடாது. மக்கள் நடத்தின போராட்டம். பொள்ளாச்சி சம்பவம், பொள்ளாச்சி சம்பவம் மறந்துடாதீங்க. அனிதாவோட மரணம் மறந்துடாதீங்க. அந்த பொண்ணு மன உளைச்சல் தாங்காம தற்கொலை பண்ணிக்கிச்சு. அது தற்கொலையா? அது என்ன? அந்த கொலையை பண்ணது யாரு? modi. அவருக்கு ஒரு பாடம் கொடுக்கணுமா இல்லையா? தக்க தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு ஏப்ரல் 18 திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு தெரியுமா? எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. மாசம் மாசம் 6000 ரூபாய் 5 கோடி குடும்பங்களுக்கு, வருஷத்துக்கு 72,000 ரூபாய். இப்படிப்பட்ட அந்த தேர்தல் அறிக்கையை இந்தியா முழுக்க திரும்பி பார்க்க வச்சிருக்க அந்த தேர்தல் அறிக்கை என்ன தெரியுமா சொல்றாங்க? கதாநாயகன் ஹீரோ, இந்த தேர்தலுடைய ஹீரோ. ஒரு ஹீரோ இருந்தா ஒரு வில்லன் இருப்பான்ல. யார் அந்த வில்ல? ஒரு வில்ல இருந்தா அவனோட காலுக்கு அடியில 2 கைக்கூலிகள் இருப்பாங்கல்ல. யார் இந்த 2 பேரு? EPS, OPS.
OPS இல்ல காமெடி பீஸ்.
காமெடி பீஸ் யாரு? அவரு இப்ப சொல்லியிருக்காரு, நேத்து போய் எல்லா இடத்துலயும் போய் உதயநிதி பேசுறாரு, stalin ஓட கொடுக்கான். ஆமா கொடுக்குதா, கொடுக்குதா, கொட்ட கொட்ட வலிக்குதுல்ல. ops அவர்களும் eps அவர்களையும் பார்த்து டயர் நக்கின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 4 படத்துல நடிச்சுட்டு இவரெல்லாம் பேச வந்துட்டார், அரசியல் பேச வந்துட்டார். ஆமா, நானாவது சினிமாவில தான் நடிச்சேன், நீ மக்கள் கிட்ட எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த edappadi palanisamy அவர்கள் நம்மளோட தலைவரை பார்த்து சொல்றாரு. யாரு? நம்மளோட தலைவரை பார்த்து, கலைஞருடைய மகன் அப்படிங்கறத தவிர எந்த அருகதையும் கிடையாது, குறுக்கு வழியில பின்வாசல் வழியா தலைவர் பதவி வந்துட்டாராம். யார் சொல்றது? டயர் நக்கி. உறுப்பினராகி, சென்னை மாநகரத்துடைய முதல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயராகி, துணை பொதுச் செயலாளராகி, உள்ளாட்சித்துறை அமைச்சராகி, பொருளாளராகி, துணை முதல்வராகி, இப்ப செயல் தலைவராகி, கடைசியில இப்படிப்பட்ட ஒரு தலைவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? மாணவர்கள் போராட்டம், மீனவர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், எல்லாரும் போராட்டம். அது பெருமையா சொல்றாரு, என் ஆட்சியில தான் எல்லாரும் போராட்டம் பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு மக்கு முதலமைச்சர். இதை கொடுத்தது யாரு? இவர் நம்ம கிட்ட கொடுத்தது யாரு? modi. modi போட்ட முதல்வர் பதவி பிச்சை, இவருக்கு பிச்சை போட்டதுதான். இவங்க எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பணும். அதுக்கான தேதி ஏப்ரல் 18. எடப்பாடிக்கு யாருமே பதில் சொல்ல வேண்டாம். அந்த ஆள ஒரு மனுஷனாவே யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க.